Karur மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் திடீர் சோதனை, வாகன ஓட்டிகள் திணறல். karur மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரபாகர் தலைமையில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கோவை ஈரோடு பிரிவு சாலை, சுக்காலியூர், வாங்கபாளையம் செக்போஸ்ட், வேலாயுதபாளையம், தென்னிலை, குளித்தலை போன்ற பல்வேறு பகுதிகளில் திடீர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் முனியப்பன் கோவில் பிரிவு சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேல் சோதனைகளில் ஈடுபட்ட போக்குவரத்து போலீசார் மற்றும் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து கார் மற்றும் கனரக வாகனங்களை பலத்த சோதனையிட்டனர். அப்போது இருசக்கர ஓட்டுநருக்கு வாகன உரிமம், இன்சூரன்ஸ், ஓட்டுநர் உரிமம் உள்ளனவா என சோதனை செய்தனர். மேலும் நான்கு சக்கர ஓட்டுநர்களுக்கு சீட் பெல்ட் அணிந்து செல்ல விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் குடிபோதையில் வாகனம் ஓட்டி வந்தவர்கள், காரில் சீட் பெல்ட் அணியாமல் காரை ஓட்டி வந்தவர்கள், காரில் அமர்ந்து சீட் பெல்ட் அணியாதவர்கள், ஓட்டுநர் உரிமமின்றி வாகனம் ஓட்டியவர்கள், ஓவர்லோடு ஏற்றி வந்த லாரிகள், வேன்களில் அதிக உயரம் பாரம் ஏற்றி வந்தவர்கள், தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். ஒரே நேரத்தில் மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் வாகன சோதனையில் ஈடுபட்டதால் karur மாவட்டம் முழுவதுமே பரபரப்பாக காணப்பட்டது.
ஏம்மா ஹெல்மெட் போடல? நான் அடுத்த தடவை வந்து ஃபைன் போட்டுருவாங்க ஐயாயிரம் ரூபா. ஓகேவா? ஏன் ஹெல்மெட் போடல? போடு, ஹெல்மெட் போடுங்க.